ஒரு காலத்தில் பசுமையான காடுகளால் சூழப்பட்ட ஒரு அழகான ஆற்றங்கரை இருந்தது. அந்த ஆற்றில் அமைதியாக வாழ்ந்தது ஒரு பெரிய முதலையாயிருந்தது. அதன் உடல் வலிமையானது. தோற்றம் பயமுறுத்தும் வகையில் இருந்தாலும் அது பெரும்பாலும் நீரிலேயே அமைதியாக காலம் கழித்தது. அதே காட்டில் சுறுசுறுப்பான ஒரு நரி வாழ்ந்தது. அது எப்போதும் சுற்றிப் பார்த்து யோசித்து புத்திசாலித்தனமாக நடந்து வந்தது. அந்த நரி உலகத்தில் வலிமை முக்கியமா இல்லையா புத்தி முக்கியமா என்று அடிக்கடி சிந்தித்தது. ஒரு நாள் ஆற்றங்கரையில் நடந்து சென்ற நரி நீருக்குள் இருக்கும் முதலையை கவனித்தது. முதலையின் பெரிய உடல், கூர்மையான பற்களெல்லாம் பார்த்தால் அது மிகவும் வலிமையான உயிரினம் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் நரிக்கு ஒரு எண்ணம் வந்தது. வலிமை மட்டும் போதுமா என்று அது மனதில் கேட்டுக்கொண்டது. நரி அமைதியாக புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டு முதலையை எப்படி தன்னை தொந்தரவு செய்யாமல் தப்பிக்கலாம் என்று யோசித்தது. அவசரப்படாமல் பயப்படாமல் சூழ்நிலையை கவனமாக புரிந்து கொண்டு அது முன்னேறியது. முதலையின் வலிமை அதன் அவசரமான இயல்பு காரணமாக பயனில்லாமல் போனது. சிறிது நேரத்தில் நரி பாதுகாப்பாக அங்கிருந்து விலகி காடுக்குள் சென்றுவிட்டது. முதலையோ தனது வலிமையை மட்டும் நம்பி அமைதியாக நீருக்குள் திரும்பியது. இந்த கதை நமக்கு ஒரு சிறிய பாடம் சொல்லுகிறது. உடல் வலிமை பெரியதாக இருக்கலாம், ஆனால் அமைதியான சிந்தனை, புத்திசாலித்தனம் மற்றும் பொறுமை இருந்தால் பெரிய பிரச்சனைகளையும் எளிதாக சமாளிக்கலாம். அதனால் குழந்தைகளே, எப்போதும் பயப்படாமல் அவசரப்படாமல் உங்கள் புத்தியை பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். வலிமையை விட புத்தி பலமானது என்பதை இந்த நைன்டீஸ் காலத்து அழகான கதை நமக்கு நினைவூட்டுகிறது. எராஸ் எயிட் எயிட்டி த்ரீ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.